வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நான் வந்து தஞ்சாவூர், என் பேர் முகமது மகாதீர். நான் வந்து தஞ்சாவூரில் ஆர்கிடெக்டாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி மஸ்ஜித் சேவை குழுவிலேருந்து நம்ம ஊருக்கு வந்திருந்தாங்க. வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது நூற்றி நாற்பது குடும்பம் வந்து கணக்கெடுத்தாங்க. பொதுவாகவே நம்ம ஊரை பார்த்தாலே மேலோட்டமாக பார்த்தாலே கொஞ்சம் இருக்கப்பட்ட ஊர் மாதிரி தான் இருக்கும். வந்து கணக்கு எடுத்துகிட்டு போனாங்க. பொதுவாகவே இயல்பாகவே மனுஷனுக்கு வந்து இப்படி ஒரு குரூப் வந்திருக்குன்னா அவங்க வந்து நல்ல விதமாக செய்ய கொண்டு போவாங்களா, எப்படி கொண்டு போவாங்கன்னு மனசில் ஒரு வாரம் அப்படியே வந்து அது அப்படியே கணக்கெடுத்தது அப்படியே இருந்துச்சு. நான் ஒரு ஒரு வருஷம் வந்து கோயம்புத்தூரில் வந்து ட்ரைனிங் ஒர்க் ட்ரைனிங்காக ஒரு இடத்துல ஒர்க் பண்ணேன். அந்த ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு காஃபியர் வந்து சொன்னாப்புல, இது மாதிரி எம்எஸ்கேன்னு ஒன்று இருக்குது, ஒரு முப்பது கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அவங்க ரொம்ப ஈரோடு குரூப், அவங்கெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? நான் வந்து பெருசாக அப்போ தாடி வச்சிருந்ததுனால பாய்ங்கிறதுனால ஒரு லிங்க் பண்ணிக்கிறதுக்காக கேட்டார். அப்போ அவங்க ஒன்று சொன்னாங்க. அப்புறமேட்டு நம்ம எம்எஸ்கேல உள்ளவங்க பள்ளியாசலில் ஒரு தடவை பார்க்கும்போது இது மாதிரி ஒன்றரை வயசு பிள்ளைக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம், ஒரு கால் வழியாக வந்து ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு வந்திருக்கோம், முழு பணமும் நம்ம தான் சேவை குழுவிலேருந்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொன்னாங்க. அப்புறமேட்டு இது வந்து நல்ல ஒரு எம்எஸ்கேங்கிற ஒரு விஷயம் வந்து நல்ல விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட இணைய ஆரம்பிச்சிட்டோம். இணைய ஆரம்பிச்சுட்டு என்ன பண்ணோம், அந்த நூற்றி முப்பது குடும்பத்துக்குள்ள எல்லாமே வந்து பட்னி, ரொம்ப சாப்பாடுக்கு வந்து ரொம்ப வறுமை அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் ஒரு நாற்பது ஒரு அறுபது குடும்பம் அறுபது பேப்பர் எடுத்தோம். அதுல ஒரு நாற்பது குடும்பம் வந்து ஃபில்டர் பண்ணோம். நாற்பதுலேருந்து ஐம்பது குடும்பம் ஐம்பது வரைக்கும் வீடு வீடுக்கு வீடுக்கு வீடு எல்லா வீடுக்கும் ஏறினோம். ஏறினி அவங்களோட கஷ்டங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா கேட்டோம். எல்லாத்துக்குமே வந்து சாப்பாடு கஷ்டம் தான். சரி, ஒரு இருபத்தஞ்சு கிலோ அரிசி, மல்லிகை ஜாமான் அது மாதிரி வாங்கி கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு அந்த மாதம் இல்லை ரெண்டு மூணு மாசத்தோட முடிஞ்சு போயிடும். அவங்களுக்கு ஒரு ஜி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மிச்சம் பேசணும். அவங்களுக்கு வந்து ஒரு தொழில் மாதிரி வச்சு கொடுத்துட்டோம்னா அவங்கள பற்றி நம்ம கவலை பண்ணணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினேழு தைய மிஷினு வாங்கி கொடுத்தோம், ரெண்டு கிரைண்டர் வாங்கி கொடுத்தோம், ஒரு பொட்டி கடை ஒன்று வச்சு கொடுத்தோம். இதெல்லாம் வந்து எப்போ நடந்ததுன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ ஏஜ் வந்து இருபத்தி ஒன்று இருபத்தி பதினெட்டு பச பதினெட்டு வயசு பசங்க, இருபது வயசு பசங்க, இருபத்தி ஒன்று அது மாதிரி ஏஜில் தான் நாங்கள் எல்லாமே எடுத்து பண்ணது.
அப்புறமேட்டு அப்புறம் ஒன்றுமே சோர்ஸே இல்லாதவங்க, ரொம்ப வயசானவங்க இருக்கிறதுனால இருபத்தஞ்சு கிலோ அரிசியும் மல்லிகை ஜாமாவும் ஒரு இருபது இருபத்தஞ்சு குடும்பத்துக்கு கொடுத்தோம். இது வந்து எப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு பிரேக் விழுந்து அப்புறம் எங்கள் ப எங்கள் ஏக்கத்தில் உள்ளவங்க எல்லாமே வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டோம். அந்த நேரத்தில் வந்து ஃபாரின்ல இருக்கும் போது கஜா புயல் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. அப்போ வந்து அங்கேருந்து ஏதாச்சும் பணம் அமுச்சு விட்டா, வெளிநாட்டுலேருந்து ஏதாச்சும் பணம் அமுச்சு விட்டா உங்களுக்கு ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்போ வந்து நான் ஒரு நியத்து வச்சேன், ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருந்துச்சுன்னா கொஞ்சம் செய்யலாமே அப்படின்னு. ரெண்டு நிய நியத்து வச்ச ஒரு ஒரு வாரத்திலேயே வந்து அந்த ரெண்டு லட்ச ரூபா காசு தானே கையில வந்துருச்சு. அப்ப உண்மையிலேயே அந்த ரெண்டு லட்ச ரூபா நினைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு லட்ச ரூபா வருமா அப்படிங்கிற ஒரு டவுட்ல தான் நியத்து வச்சது. ஆனா வந்து அது வந்துருச்சு. அந்த ரெண்டு லட்ச ரூபா வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு நியத்து வைக்கிறதுல கூட ஒரு கஞ்சத்தனமா இருக்கும். ஏன் ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபான்னு நியத்து வைக்க கூடாதா? அப்படி ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா நியத்து வச்சிருந்தா கூட நம்மளுக்கு வந்து அந்த காசு வந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்போ வந்து அந்த நியத்தை வந்து விசாலமா வைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு தாட் அப்போ அந்த இதுல வந்தது. அப்புறம் நம்ம ஊர்ல ஒரு ரெண்டு சம்பவம் வந்து ரொம்ப கொஞ்சம் மனசை உழுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு வீட்டுக்கு போறோம், அந்த வீட்டுல பாதி வீடு வந்து ரூஃப் இல்லை. அந்த வீட்டுல அந்த பெண்மணி, அந்த அம்மா வந்து நல்லா படிச்சிருக்காங்க, ஃப்ளூயண்டா இங்கிலீஷ் பேசுறாங்க. அது நாங்க இருக்கிறது ஃபுல்லா கிராமம். அங்க பார்த்தா அவங்க கணவருக்கு உடம்பு சரியில்லை, அவங்க பாட்டிக்கு அவங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லை, அவங்க பையனுக்கு வந்து மூளையில பிரச்சனை, ஹார்ட்ல பிரச்சனை, கண்ணுல பிரச்சனை, காதுல பிரச்சனை. இதுக்கு ஏதாச்சும் செய்யணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், அவங்க வந்து சொன்னாங்க, இப்போதைக்கு வந்து ஒன்றும் வேணாம், எங்களுக்கு ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரத்தி இரநூறுவா காசு கொடுத்தா போதும், அவங்களுக்கு அந்த டேப்லெட் எனக்கு அவங்களுக்கு வாங்கி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி இந்த மாசம் ஓட்டினா போதும், எனக்கு பிள்ளை வந்து மாசம் மாசம் பெரிய பிள்ளை சம்பாதிக்குது வந்து கொடுத்துறோம், இந்த ஒரு மாசம் மட்டும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து தேவைன்னா எங்களை அணுகுங்க, நான் உங்களுக்கு செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா வந்து கேட்டாங்க, ஒரே ஒரு துவா மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நாங்க துவா செய்யுங்க, எங்களுக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க நினைச்சோம் அந்த வீட்டை கட்டி கொடுக்க சொல்ல சொல்ல போறாங்க அப்படின்னு. அப்படி இல்லை, அந்த மருத்துவ உதவி ஏதாச்சும் செய்ய சொல்ற போறாங்க போல, இல்லை மாசம் மாசம் பணம் கேட்பாங்க போல அப்படின்னு நினைச்சோம். ஆனா அந்த அம்மா வந்து தான் பிள்ளைக்காக அவங்க சொன்ன வார்த்தைகள் வந்து, என் பிள்ளைக்கு வந்து நல்ல மரணத்தை, சீக்கிரம் மரணத்தை கொடுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆண்டவன்கிட்ட கேட்டு சொல்லு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாய் வந்து தான் பிள்ளை பிள்ளைக்காக கேட்க சொல்லக்கூடிய ஒரு துவா இது. அப்போ வந்து இது வந்து எப்படி தாக்கமாச்சுன்னா, ஒரு பொருளாதாரம் இல்லை அப்படின்னு சொன்னா இது இங்கே தான் கொண்டு போய் விடும் போல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மருத்துவ உதவியெல்லாம் செய்ய ஆரம்பிச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.